Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்தெந்த வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்குவாங்க, இப்போ இருக்கிற நிலைமைகள் எப்படி இருக்கு, மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த அனலைஸ்ல நம்ம பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க உத்திரமேரூர் தொகுதியை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுதான் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உத்திரமேரூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் பெற்றதுக்கு பின் 14 தடவை இந்த இடத்துல எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்கலாம். திமுக அதிமுக இரண்டுமே சரிவளத்தோடு தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1967, 1989, 1996, 2006, 2016, 2021ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்று சிட்டிங் எம்எல்ஏ கூட இப்ப திமுக காரர் தான் இருக்கிறாரு. அந்த வகையில பார்க்குறப்ப திமுக 6 முறை இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1977, 1980, 1984, 1991, 2001, 2011ன்ற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக கழகத்தை நிறுவன காலத்துல இந்த தொகுதியில ஹாட்ரிக் வெற்றியை எம்ஜிஆர் அவர்கள் பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரத்தோட உத்தரமேரூர் தொகுதி வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்திருக்குன்னு நம்பலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் 1952ல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தது இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1957ல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உத்திரமேரூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு 16 தேர்தல்களில் 6 முறை திமுகவும், 6 முறை அதிமுகவும், 1 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 1 முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உத்திரமேரூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில பார்க்குறப்ப 2016, 2021 தேர்தல்கள் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த இரு தேர்தல்களையும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு கொஞ்சம் சற்று பலம் இந்த தொகுதியில் இருக்கிறத நம்மள பார்க்கலாம். திமுக கேண்டிடேட்டா கே சுந்தர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 85,513 வாக்குகளும் 43.40% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்த பார்த்தீங்கன்னா அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல 73,357 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அவர் பி கணேசன் அப்படிங்கிறவர் 73,357 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாமக இந்த இடத்துல தனிச்சு போட்டிட்டு கங்காதரன் அப்படிங்கிறவர் பாமக சார்பில் போட்டிட்டு 24,221 வாக்குகளும் 12.30% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல எம் ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு 9,184 வாக்குகளும் 4.7% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை அவர் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாஜகவுக்கு இந்த இடத்துல சொற்பமான வாக்குகள் மட்டும்தான் 2016 தேர்தல்களில் கிடைச்சிருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே கே சுந்தர் அப்படிங்கிறவரை திமுக சார்பில் போட்டியிட்டு 93,427 வாக்குகளும் 44.60% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு. சிட்டிங் எம்எல்ஏவும் இப்ப இடத்துல உத்திரமேரூர் தொகுதியில சுந்தர் அவர்கள் தான் எம்எல்ஏவா இருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்துட்டு அதிமுக சார்பில் இந்த இடத்துல we. Somasundaram அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 91,805 வாக்குகளும் 43.80% இந்த இடத்துல பெற்று அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காமாட்சி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 11,405 வாக்குகளும் 5.40% இந்த இடத்துல பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை 2021 தேர்தலில் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியா உத்திரமேரூர் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் 2019 2024 எடுத்து நம்ம கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019 இந்த இடத்துல அதிமுக 67,954 வாக்குகளும் 32.26% மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அதுவே திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1,12,465 வாக்குகளும் 53.39% வாங்கி இந்த இடத்துல மிகப்பெரிய வாக்குகளை அவங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் காஞ்சிபுரத்தை பொறுத்தளவுக்கு உத்திரமேரூர் பொறுத்தளவுக்கு மக்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த காஞ்சிபுரம் தொகுதியை இவங்க கைப்பற்றணும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில் 8,526 வாக்குகளும் 4.05% வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2024 கடந்த ஆண்டு தேர்தல் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில நால்முனை போட்டி வந்து அந்த மக்களவை தேர்தலில் நிலவிட்டு இருந்துச்சு. அந்த வகையில இந்த இடத்துல அதிமுக தனிச்சு 70,152 வாக்குகளும் 30.42% ஒரு மிகப்பெரிய வாக்குகளை இவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது, தன்னிச்சு போட்டியிட்டு 30% வாக்குகளை வந்து இவங்க இங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டு தேர்தலில் 1 லட்சத்துக்கு மேல போனவங்க இப்போ 92,857 வாக்குகள் கூட்டணி கட்சிகளோட இணைந்து அந்த தேர்தலிலும் கூட்டணி கட்சிகளோட தான் இணைந்து இவங்க செயல்பட்டாங்க. அந்த வகையில பார்க்குறப்ப 92,857 வாக்குகளும் 40.27% பெற்று இவங்க இந்த தொகுதியில அதிகமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. அடுத்து என்டிஏ கூட்டணி சார்பில் பாஜக இந்த இடத்துல 21,965 வாக்குகளும் 9.52% வாங்கி இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு 15,711 வாக்குகளும் 6.81% வாங்கி கிட்டத்தட்ட என்டிஏ கூட்டணிக்கு நிகரான ஒரு பக்கமான வாக்குகளை வந்து தன்னிச்சு நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு வாக்குகளை அவங்க சேகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அது கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததான் உத்திரமேரூர் தொகுதி வாக்காளர், அதாவது தேர்தல்களை பார்த்துருவோம். அந்த வகையில் 4 தேர்தல்களை நம்ம எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். 4 தேர்தல்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல 2016 37.20ஆகவும், 2019 32.26ஆகவும், 2021 43.80ஆகவும், 2024 30.42% இந்த இடத்துல பெற்று அவங்க ஒரு நிலையான வாக்குகளை இந்த இடத்துல பெற்றுட்டு இருக்காங்க. தனிச்சு போட்டியிட்டாலும் சரி, கூட்டணி கட்சிகளோட போட்டியிட்டாலும் சரி, கொஞ்சம் வாக்குகளை கொஞ்சம் ஏறுமுகத்திலேயே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 43.40%, 2019ல 53.39%, 2021ல 44.60%, 2024ல 40.27% கூட்டணி கட்சிகளோட இணைந்து அவர் செயல்பட்டு இந்த இடத்துல திமுக கட்சி வாங்கியிருக்கு. திமுகவுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய பலம் வாய்ந்ததா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த தொகுதியை எப்பயுமே கைப்பற்றிட்டு இருக்காங்க. இந்த தடவை அவங்களோட நடவடிக்கைகளை பொறுத்து இந்த கட்சி இந்த தொகுதி கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2016 தேர்தலில் 0.50%, 2019ல 4.05%, 2021ல 5.4%, 2024ல 6.81% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவீதத்தை ஏறுமுகத்தில் காண்றாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் தொகுதி வாக்காளர் நிலவரங்கள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 2,65,950 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் வந்து 1,28,070 ஆண்களும் 1,37,839 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 41 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க 43,288 ஆண்களும் 46,590 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னா 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் 54,814 ஆண்களும் 58,995 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மிடில் ஏஜர்ஸுக்கு நம்ம சொல்லியிருக்கோம் வயசு 20 ஆண்டுகள் எடுத்திருக்கோம். அதுக்கு 16 ஆண்டுகள் எடுத்திருந்த காரணத்தினால இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸும் மிடில் ஏஜர்ஸும் சேர்ந்தாங்கனாலே எந்த கட்சியாக இருந்தாலும் வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்போ 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க யாருக்கு வந்து அதிகமாக ஓட்டு செலுத்துறாங்களோ வாக்கு செலுத்துறாங்களோ அவங்க வெற்றி பெறத்துக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 29,968 ஆண்களும் 32,254 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் வாக்காளர்களை பொறுத்த அளவுக்கு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ் நிறையா வந்துருச்சு. ஸ்மார்ட் அதாவது இன்டர்நெட் திங்ஸ் நிறையா இருக்க காரணத்தினால அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நேரடியாக போய் சேர்ற காலங்கள் ஆகிவிட்டது. ஸோ அரசியல் கட்சிக்காரர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லதை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்திரமேரூர் தொகுதி வாக்கு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 8 தேர்தல்களை நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் 8 தேர்தல்களில் 1989ல 61.30ஆகவும், 1991ல 70.60ஆகவும், 1996ல 74%, 2001ல 66.60%, 2006ல 79.30%, 2011ல 86.50%, 2016ல 81.30%, 2021ல 84.80% வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு 85% வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து அவங்க போல் பண்ணிட்டு இருக்காங்க உத்திரமேரூர் தொகுதி மக்கள். அதை 100% பண்ணணும். 2026 தேர்தல் வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 84.20% வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது ஒரு கணிப்பு தான். கண்டிப்பாக இது 100 நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமே. அடுத்து முக்கியமானது என்னன்னா உத்திரமேரூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பை பார்த்துருவோம். 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா 2024 தேர்தலே அது ரிஃப்ளெக்ட் ஆயிருந்ததை நம்ம பார்த்தோம். தன்னிச்சு இந்த இடத்துல அதிமுக மிகப்பெரிய வாக்குகளை வாங்கியிருக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த வகையில 36.67% 82,106 வாக்குகளும் இந்த இடத்துல அதிமுக பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையை சுற்றி இருக்க காஞ்சிபுரம் தொகுதிகளில் அவங்க பல தொகுதிகளை இந்த தடவை டேக் ஓவர் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அது மக்களாகிய நீங்கள் தான் தேர்ந்தெடுத்து அதை எப்படியாச்சும் நிறைவேற்றணும் அப்படிங்கிறது அதிமுக கழக நிர்வாகிகளோட கணிப்பாகவும் இருக்கு, ஆசையாகவும் இருக்கு. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கண்டினியூஸாக 2 தடவை வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்ப 35.25% இந்த இடத்துல 2026 பெறுவாங்க அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. பட் ஆனால் இதை தாண்டி போனால் மட்டும்தான் திமுகவால் இந்த தொகுதியை தக்க வச்சுக்க முடியும். ஹாட்ரிக் வெற்றி பெறறதுக்கு திமுக மிகப்பெரிய அளவில் இங்கே போராடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதில் வெற்றியும் பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா திமுக 35.25% 78,926 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தன்னிச்சையாக தான் போட்டியிட போறாங்க. அப்போ அந்த வகையில பார்க்குறப்ப 7.54% 16,892 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பா இந்த இடத்துல வந்து நாங்கள் தன்னிச்சையாக தான் போட்டிடுவோம்னு. ஸோ அந்த வகையில பேஸா பார்க்குறப்போ இந்த இடத்துல 7.54% வந்து வாங்குறதுக்கு சீமான் அவர்களின் கட்சியான நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து தமிழகத்துக்கு புதுசா இந்த தடவை கட்சி வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 19.10% 42,768 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸும் மிடில் ஏஜர்ஸும் கொஞ்சம் சென்னையை சுற்றியுள்ள பகுதி என்பதன் காரணத்தினால விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. அவங்க தொண்டர்களாக மாறி பல தொண்டர்களை அவங்க இணைச்சிருப்பாங்க. அப்படிங்கிறது காரணத்தினால இந்த தொகுதியில கொஞ்சம் நம்ம வாக்குகளை இந்த கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கோம். அந்த வகையில 19.10% 42,768 வாக்குகளும் பெறத்துக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் நம்ம சொன்ன மாதிரி பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற பல கட்சிகள் வந்து இணைந்தாங்க அப்படின்னா இப்போ ஒரு 2-3 கட்சிகள் இருக்காங்க. ஸோ இது வந்து ஜனவரிக்கு மேலே கண்டிப்பாக மற்ற கட்சிகள் கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா 36.67% வாங்கி உத்திரமேரூர் தொகுதியை அவங்க கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் அதிமுக தலைமை எப்பயுமே வந்து அவங்க வந்து கட் அண்ட் ரைட்டாக தன்னோட தொகுதிகளை ஒதுக்குறதுல மிகப்பெரிய கெட்டிக்காரங்க அப்படிங்கிற காரணத்தினால இது எந்த மாதிரியான இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆக மொத்தத்தில் இந்த கட்சிகள்லாம் இணைந்தது அப்படின்னா அதிமுகக்கு இந்த இடத்துல வெற்றி முகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மதிமுக என்று பல கட்சிகள் இந்த இடத்துல வந்து அவங்களோட கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால இந்த தொகுதியில கிட்டத்தட்ட காங்கிரஸுக்கும் திமுகக்கும் மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்ம ப்ரீவியஸ் எலெக்ஷன்ஸ்ல நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்போ 35.25% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 2024 தேர்தல் அப்படிங்கிறது திமுகக்கு எப்படிப்பட்ட தேர்தல் அப்படிங்கிறத நம்ம அந்த அதை அதை வந்து அது ஒரு 60% வந்து அது ஒரு ரிஃப்ளெக்ட் ஆனதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த நிறைய இடத்துல திமுக வெற்றியும் எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றாங்க. நிறைய இடத்துல திமுக வந்து பயங்கர பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பலம் வாய்ந்தவங்களோட பலம் வாய்ந்த மோதுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத 2026 பார்த்தோம்னா தான் தெரியும். அந்த வகையில் திமுக அந்த இடத்துல 35.25% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது சீமான் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் தனிச்சு தான் போட்டியிட போறதா அவங்க தெரிவிச்சிருக்க காரணத்தினால அவர் 7.54% வந்து நம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில சீமான் அவர்கள் கூட்டணி கட்சிகளோட இணைந்து இந்த இடத்துல போட்டிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல வேற மாதிரியான ரிசல்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அது என்ன பண்ண போறாரு, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் இதுக்கான விடையும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ சீமான் அவர்கள் தெளிவாக கூறிட்டாரு, அவருக்கு நான் தன்னிச்சு தான் இந்த தொகுதியில போட்டியிட போறேன் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி எல்லா சேனல்ஸையும் அவர் உறுதிப்பட தெரிவிச்சிருக்க காரணத்தினால நாம இதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் கூட்டணி கட்சிகளோட இணைவாரா இல்லை எந்த கூட்டணியோட இணைவாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு இந்த இடத்துல 19.10% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தனிச்சு போட்டியிட்டா கண்டிப்பா 20% பக்கமா வாக்குகள் வாங்குறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை தமிழக வெற்றி கழக கழக நிர்வாகிகள் இதை நீங்க மாத்தி காமிக்கணும் அப்படிங்கிறது இந்த காணொலியின் நோக்கம். ஸோ மக்களோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா மக்களும் வாக்களிக்க தயாரா இருக்காங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்தி கண்டிப்பா நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க கடினமான திமுக அதிமுகவை தாண்டி நீங்க பல பல பல்வேறு நன்மைகள் செய்யறதுக்கு நீங்க வந்து தயாரா இருக்கணும். கண்டிப்பா அது நடக்கும்னு நம்புறேன். அந்த வகையில பாக்குறப்போ இந்த இடத்துல திமுக அதிமுக மீறி தமிழக வெற்றி கழகம் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் 2026 எலெக்ஷன் நம்மளுக்கு பல பல நினைவுகளையும் பல தகவல்களையும் கொடுக்க போகுது. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ இந்த இடத்துல 19.10% வந்து தமிழக வெற்றி கழகம் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம காணொலி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற ஒவ்வொரு தொகுதி தேர்தல் நிலவரங்களும் உங்களுக்கு கைக்கு உடனடியாக கிடைக்கும். பல தொகுதிகள் நம்ம இன்னும் பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த வகையில் நாளைக்கு ஒரு தொகுதியில் நம்ம நல்லா கண்டிப்பாக பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.